ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
எந்த நதியும் இறுதியில் கடலில் கலப்பது போல எந்த வழியில் வாழ்க்கையை நடத்தினாலும் முடிவில் ஒருவராக விளங்கும் பரம்பொருளான கடவுளே நம்மை சேர்த்துக் கொள்வார். இந்த காலத்தில் அரசாங்கமே மக்களுக்காக கடன் வாங்குகிறது. அதே வழியை பின்பற்றி மக்களும் சிறிது சிறிதாகவே கடனுக்கு அடிமையாகி மாறி வருகின்றனர். மனம் நாலாபுறத்திலும் வெறிநாய் போல் ஓடிக்கொண்டிருக்கும் இயல்புடையது. அதை பக்தியால் நெறிப்படுத்தி நல்வழிப்படுத்துவது அவசியம். நாம் எப்படி வாழ்கிறோமோ அப்படியே பிறர் வாழ நினைப்பதே உத்தம மனிதர்களின் இலக்கணம். ஒரு முகப்பட்ட சிந்தனையோடும் உள்ள தூய்மையோடும் பணியில் ஈடுபடுபவன் நற்பலன் பெறுவது உறுதி. யோகி யோக சிந்தனையில் ஆழ்ந்து தான் மட்டுமே இன்பமடைகிறார். ஆனால் சங்கீதத் துறையில் பாடுபவர் மட்டுமல்லாமல் அதை கேட்பவரும் மகிழ்ச்சி அடைகின்றார்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.